ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு தமிழக அரசு 10 லட்சம் வரை கடன் உதவி வந்து தரப்போகிறாங்க. அதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை, இந்த 10 லட்சம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, குறிப்பாக பெண்களுக்கு, கிராமப்புறத்தில் உள்ள பெண்களுக்கு 10 லட்சம் வரை கடன் உதவி தராங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிச்சா வந்து கிடைக்குமா கிடைக்காதா, இதற்கு என்னென்ன டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து தேவை அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுசாக சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயந்தான். ஸோ யாருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். பெண்களுக்கு ரூபாய் 10 லட்சம் தரும் தமிழக அரசு, யார் யார் விண்ணப்பிக்கலாம்? கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு உறுதியான தகவல் தான். 10 லட்சம் வரை உங்களுக்கு கடன் உதவி தராங்க. 10 லட்சம் தராங்க. 10 லட்சம் வரை இல்லை, 10 லட்சம் வந்து உங்களுக்கு கடன் உதவி தராங்க. இதை நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் டாக்குமெண்ட் வந்து தேவை, எப்படி வந்து விண்ணப்பிக்கணும், எங்கே போய் வந்து இதை பற்றி கேட்கணும் அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கிராமப்புற பெண் தொழில் முனைவோர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களுக்கு பிணையம் இல்லாமல் ரூபாய் 10 லட்சம் வரை கடன் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் பெண்கள் தலைமையிலான தொழில்களுக்கு என பிரத்யேகமாக இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுய உதவி குழுக்கள் உள்ள ஒவ்வொரு பெண் உறுப்பினரும் சொந்தமாக தொழில் தொடங்கி தங்களின் பொருளாதார நிலைமையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். வங்கிகளில் எளிதாக கடன் பெறுவதை உறுதி செய்வதன் மூலம் அவர்களின் தொழில் கனவுகளுக்கு இந்த திட்டம் உயிர் கொடுக்கும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து சுய உதவி குழுவில் இருக்கணும். கண்டிப்பாக கிராமப்புறங்களில் நிறைய சுய உதவி குழுக்கள் வந்து இருக்கும், நகரப்புறங்களையும் இருக்குது. சுய உதவி குழுக்களில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: வேளாண் சார்ந்த தொழில்கள், உணவு பதப்படுத்துதல், உற்பத்தி, சேவை மற்றும் வியாபாரம் போன்ற பண்ணை சாரா தொழில்களுக்கு 75,000 முதல் 10 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். அப்புறம் பார்த்திங்கன்னா மத்திய அரசின் கடன் உத்தரவாத திட்டங்களின் கீழ் இந்த கடன் வழங்கப்படுவதால் பெண்கள் எவ்வித பிணையமும் அளிக்க தேவையில்லை. தொழில் முனைவோர் தங்களின் தேவைக்கேற்ப நிலையான முதலீட்டாக கடன் அல்லது நிலையான மற்றும் நடைமுறை முதலீடு இணைந்த கடன் என இரு வகைகளில் ஒன்றை சேர்த்து செய்யலாம். வாங்கிய கடனை தவறாமல் உரிய காலத்திற்குள் திருப்பி செலுத்தும் பெண் தொழில் முனைவோருக்கு 15 லட்சம் வரையிலான நிலுவை கடனுக்கு 2% வட்டி மானியமாக வழங்கப்படும். 5 லட்சம் வரையிலான கடனுக்கு வங்கிகள் ரூபாய் 5 லட்சம் வரையிலான கடன்களுக்கு வங்கிகள் வசூலிக்கும் கடன் உத்தரவாத கட்டணத்தை திருப்பி பெறும் வசதியும் உள்ளது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க, இல்லை உணவு பதப்படுத்துதல், அப்புறம் வேறு ஏதாவது ஒரு சிறு குறு தொழில்கள் வந்து தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் 75,000லேருந்து 10 லட்சம் வரை தர்றாங்க. அந்த கடனை நீங்கள் சரிவர செலுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு 5 லட்சம் 15 லட்சம் வரையிலான கடன்களும் தர்றாங்க. முக்கியமாக இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு பெண் தொழில் முனைவராக இருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர் 21 வயதிற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். கிராமப்புற சுய உதவி குழுக்களில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அவர் இயக்கும் சுய உதவி குழுவில் ஆரம்பிக்கப்பட்டு குறைந்தது 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். மேலும் குழு சார்பில் ஒரு வங்கி கடன் பெற்று அதனை முழுவதும் கட்டி முடிக்க வேண்டும். கடன் பெற விரும்பும் உறுப்பினர் அந்த குழுவில் 2 ஆண்டுகள் இருந்திருக்க வேண்டும். அதே சமயம் குழுவில் கடன் வாங்கி வெற்றிகரமாக திருப்பி செலுத்தியிருக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி 2 வருஷம் அந்த சுய உதவி குழுவில் நீங்கள் மெம்பராக இருந்திருக்கணும். அதே சமயம் நீங்கள் கடன் ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஓடி இல்லாமல் நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு எலிஜிபிள் தான். இதுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக தகுதியுள்ள பெண் தொழில் முனைவோர் தங்கள் சிறந்த செயல்பாட்டுக்கான சான்றுகள், அறிக்கைகள், புகைப்படங்கள் மற்றும் பத்திரிகை செய்திகளில் கூடிய விண்ணப்பங்களை ஆகஸ்ட் 8 மாலை 5 மணிக்குள் சம்பந்தப்பட்ட வட்டார மகளிர் திட்ட அலுவலகத்திலோ அல்லது மாவட்ட ஆட்சியரகத்திலோ உள்ள மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு அலுவலகத்திலோ சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் கிராமப்புற பெண்களின் தொழில் முனைவு திறனை ஊக்குவித்து அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு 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 கடை வைக்கிறது, இல்லை வந்து ஒரு தையல் மிஷின்ஸ் கடை வைக்கிறது, இல்லை வந்து ஏதாவது ஒரு சுய உதவி குழுக்கள், இந்த ஊறுகாய், இந்த மாதிரி ஜூஸ் கடை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடை இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த லோன் வந்து சேங்ஷன் ஆகிடும். இதற்கு வந்து நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். உங்களோட சுய உதவி குழுக்களோட ஹெட் ஆஃபீஸில் போய் நீங்கள் கொடுக்கணும், இல்லை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நீங்கள் கொடுக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் தேவை அப்படின்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி பாஸ்புக்கு, சுய உதவி குழுவின் தீர்மானம் உங்களுக்கு தெரியும். பண்ணை சாரா தொழில்களுக்கு பான் அட்டை, அதாவது பேன் கார்டு, அப்புறம் வந்து ஃபிஷை அந்த FSSSI இல்லை வந்து நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட் ஆன்லைன்லேயே வந்து பண்ணுவாங்க. அது GST எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்கணும். மூலப்பொருட்கள், இயந்திரங்களுக்கு தேவையான விலைப்புள்ளி, இது எல்லாத்தையுமே நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் வந்து சேங்ஷன் பண்ணுவாங்க. அவங்கவுங்க உங்களோட நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க அப்படின்றத நேரில் வந்து ஒன்ஸ் உங்களுக்கு வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு லேண்ட் சேங்ஷன் பண்ணுவாங்க. இது சுய உதவி குழுக்களில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.